ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அருமையான டேஸ்ட்டில் சிக்கன் Gilli பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நானும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். பையன் வந்து வீடியோ பார்த்துட்டு செஞ்சு கேட்டுகிட்டே இருந்தான். சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து அரை கிலோ பிரெஸ்ட்டு சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரமாவது அந்த சிக்கனில் மசாலா படுற அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், சிக்கனும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எந்த பாத்திரத்தில் பிரியாணி பண்ண போகிறீங்களோ அதில் தேவையான அளவு நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்த்துக்கலாம். அது சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் போல் சாகி ஜீரா சேர்த்துக்கிறேன். அது இல்லைன்னா சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரியாணிக்கு. அப்புறம் ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயம், அது வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா ப்ரௌனாக வெங்காயம் வதங்கினதும் இதில் வந்து காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் லைட்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 2 தக்காளி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா கொலைவாக வேகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இந்த அளவு வதங்கினது இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது பொடியாக கட் பண்ண மல்லி இலை, புதினா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வேக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே நார்மலாக ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்ப்போம். இந்த பிரியாணிக்கு வந்து 2 கிளாஸ்லேருந்து 2.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வந்து பாஸ்மதி அரிசி தான். அந்த அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி வந்து பாஸ்மதி அரிசியை விட சீரக சம்பா அரிசியில் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து அந்த அரிசி இங்கே கிடைக்கல, அதனால் நான் பாஸ்மதி அரிசியிலே பண்ணிடுறேன். தண்ணி நல்லா கொதித்ததும் அரிசியை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும். இந்த அளவு வந்ததும் இதில் மேலே தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது இந்த ஸ்டேஜில் நெய் சேர்க்கும் போது பிரியாணியோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கொஞ்சமாக லெமன் ஜூஸும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி பாத்திரத்தை வச்சு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு தம் போட்டு இறக்கணுன்னா சூப்பரான பிரியாணி ரெடி. நம்ம வந்து பிரியாணி உதிரி உதிரியாக பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் குழைவாக கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக பிரியாணி பண்ணுறதை விடையும் இது வந்து ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் செமையாக இருந்துச்சு. கொஞ்சம் குழைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூட முட்டை, தயிர், வெங்காயம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. பாய்.